तेजस्वी तो मोदी जी को पेंशन खिलाएगा। गैस का कीमत कितना हो गया?
திரும்பும் திசையெல்லாம் மக்கள் வெள்ளம். அவர் ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல மக்கள் அதற்கு எழுச்சியோடு ஆர்ப்பரிப்பதை காணொலியில் காண முடிகின்றது. இது காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலம் அல்ல. முதலில் கூடிய கூட்டத்தின் அளவை பாருங்கள். எந்த மாநிலம் என்பதையும் யாருக்காக கூடியுள்ளது என்பதையும் இறுதி வரை பாருங்கள்.
हम बोले 3 हफ्ता में तो चुनाव खत्म हो गए। डॉक्टर साहब, तेजस्वी पे गैस नहीं लेगा, तेजस्वी तो मोदी जी को पेंशन खिलाएगा। आप लोगों का साथ चाहिए। बेरोजगारी के दर्द से ज्यादा नहीं है। बेरोजगारी का दर्द है कि नहीं है? कितने नौजवान बेरोजगार है, जरा हाथ उठा के। 22 साल में मूछों नहीं आया होगा क्रेडिट टाइम। इसमें पेंशन है ना कैंटीन का व्यवस्था है। तो जैसे पहले बहाली होती थी वैसे ही बहाली हम लोग निकलवाने का काम करेंगे। गैस का कीमत कितना हो गया? चौका तो 500 गैस सिलेंडर का दाम।
வட மாநில ஊடகங்களில் சில ஊடகங்கள் கூட இந்த காணொலியை வெளியிட்டுள்ளது. மக்கள் தன்னெழுச்சியாக மிக பெரிய அளவில் ஒன்று திரள ஆரம்பிக்கும் போது காட்சிகள் தற்போது மாறுகின்றன என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இளம் தலைவர்களில் ஒருவரான tejashwi yadav தான் காணொலியில் மக்கள் முன் பேசுகின்றார். அவர் ஒவ்வொன்றாக கூற கூற மக்கள் எழுச்சியோடு ஆர்ப்பரிப்பதை காணொலியில் காண முடிகின்றது. காசு கொடுத்து கூடிய கூட்டத்திடம் இந்த ஆர்ப்பரிப்பை காண முடியாது. இந்த காணொலி பீகார் மாநிலம் மோகன்பூர் பகுதியில் இந்தியா கூட்டணி தலைவர் tejashwi yadav கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சாரம். இது அதே பீகார் மாநிலம் ஃபட்டேபூர் பகுதியில் இந்தியா கூட்டணி தலைவர் tejashwi yadav கலந்து கொண்ட பிரச்சாரம். அங்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்யவில்லை. அந்த மாநிலத்தில் தான் இந்த கூட்டம் இந்தியா கூட்டணிக்கு கூடியுள்ளது.